ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பா அப்படின்ற ஒரு ஏழை விவசாயி ஒரு சின்ன கிராமத்துல வாழ்ந்து வந்தாரு. அவரோட மனைவி பேரு கட்டம்மா. கட்டப்பாக்கு கட்டா கட்டி அப்படின்னு ரெண்டு குழந்தைங்களும் இருந்தாங்க. கட்டப்பா பண்ண விவசாயத்துல வாழ்வாதாரம் அவ்வளோ ஒன்றும் பெருசா இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால கட்டப்பாவோட குடும்பம் ரொம்பவே வறுமையில கட்டப்பாவோட குடும்பம் கஷ்டப்படுறத பார்த்த கட்டப்பாவோட ஃப்ரெண்டு காட்டாரி ஒரு யோசனை சொன்னாரு. கட்டப்பா, நீ ஏன் ஒரு வாத்தை வாங்கி வளர்க்கக்கூடாது? வாத்து போடுற முட்டையை வித்து நீ கொஞ்சம் சம்பாதிச்சு உன்னோட குடும்பத்தை பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. இந்த டீல் கட்டப்பாக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ கட்டப்பாவும் கட்டம்மாவும் ஒரு புது வாத்து வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒரு அழகான வாத்தை வாங்குறாங்க. கொஞ்ச நாள் அப்படியே போகுது. அதுக்கப்புறம் கட்டப்பாவோட வாத்து முட்டை போட ஸ்டார்ட் பண்ணுது. கட்டப்பாவோட வாத்து ஃபர்ஸ்ட் முட்டையே போட்டுருச்சு. இதை பார்க்கறதுக்கு கட்டப்பாவும் கட்டம்மாவும் ஆவலோட ஓடி வராங்க. பார்த்தா வாத்து போட்டிருக்கிறது ஒரு தங்க முட்டை. இதை பார்த்து ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நமக்கு தங்க முட்டை போடுற வாத்து கிடைச்சிருக்கு, இதுக்கப்புறம் நமக்கு கஷ்டமே இல்லை, நம்ம ரொம்ப சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அதை பார்த்து அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. டெய்லியும் வாத்து ஒரு ஒரு தங்க முட்டை போடுது. அந்த தங்க முட்டையை ஒன்று ஒன்றா எடுத்துட்டு போய் கட்டப்பா மார்க்கெட்ல விற்கிறாரு. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. கட்டப்பாவும் கட்டம்மாவும் ரொம்ப பெரிய பணக்காரங்கள் ஆயிடுறாங்க. வறுமையில வாடி ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருந்த கட்டப்பா இப்போ ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு. கட்டப்பா நைட்டு தூங்கிட்டு இருக்காரு. அப்போ சடனா கட்டப்பாக்கு ஒரு கனவு வருது. என்ன, டெய்லியும் ஒரு ஒரு முட்டையா தான் இந்த வாத்து போட்டுட்டு இருக்கு. அப்போ அந்த வாத்தோட வயிற்றுக்குள்ள நிறைய முட்டை இருக்கும். அந்த நிறைய முட்டையை எடுத்தா நம்ம கிராமத்திலேயே நம்ம தான் ரொம்ப பணக்காரங்களா இருப்போம் அப்படின்ற பேராசை கட்டப்பாவோட மனசுக்கு வருது. இதை தன்னோட மனைவி கட்டம்மா கிட்டயும் கட்டப்பா ஷேர் பண்ணிக்கிறாரு. அவங்களும் ஒத்துக்கிறாங்க. ஆமாங்க, கண்டிப்பா வாத்தோட வயிற்றுக்குள்ள நிறைய தங்க முட்டை இருக்கும். அதை எடுத்துட்டா நம்ம ஒரே நாள்ல ரொம்ப பெரிய பணக்காரங்களாயிடலாம். டெய்லியும் அது போடுற ஒரு ஒரு முட்டையை எடுத்து நம்ம எப்ப பணக்காரங்களாகிறது அப்படின்னு சொல்லிட்டு மிட் நைட்ல ரெண்டு பேரும் ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. வாத்து ஒரே ஒரு முட்டை போட்டிருக்கிறத பார்த்து ரொம்பவே டென்ஷனான கட்டப்பா கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம அந்த வாத்தோட வயிறை கிழிச்சிடுறாரு. வாத்தோட வயிற்றுக்குள்ள பார்த்தா ஒண்ணுமே இல்லை. இதை பார்த்து கட்டப்பாவும் கட்டம்மாவும் ரொம்பவே ஏமாந்து போறாங்க. நிறைய முட்டை கிடைக்கும்னு நினைச்சுதான் வாத்தோட வயித்தை கிழிச்சோம், பார்த்தா வாத்தோட வயிற்றுக்குள்ள ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு ரெண்டு பேரும் ஏமாந்து போயிடுறாங்க. பேராசைப்பட்டு நமக்கு கிடைச்சிட்டு இருந்த தங்க முட்டையை நம்ம இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அழுகுறாங்க. இதோட இந்த கதை முடியுது. ஸோ குழந்தைங்களே, இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம் அப்படின்னா, எப்பவுமே நம்ம பேராசைப்படக்கூடாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வாழ கத்துக்கணும். Thank you for வாட்சிங்.